மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் காலவரையறையற்ற சத்தியாகிரக போராட்டம் ஆறாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது.
மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு அருகில் இரவு பகல் பாராது வேலையற்ற பட்டதாரிகள் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 2012ஆம் ஆண்டிற்கு பின்னர் பட்டதாரிகளாக வெளியேறியவர்களுக்கு இதுவரையில் நியமனம் வழங்கப்படவில்லை என இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சத்தியாகிரகம் முன்னெடுக்கப்படும் இடத்திற்கு சென்ற மட்டக்களப்பு மறை மாவட்ட ஆயர் பேரருட்திரு பொன்னையா ஜோசப் ஆண்டகை வேலையற்ற பட்டதாரிகளுடன் கலந்துரையாடினார்.
விரைவிலே ஒரு நல்ல விடிவு காலம் பெற வேண்டும். மத்திய அரசாங்கமும் சரி, மாகாண சபையும் சரி சேர்ந்து இதற்கு ஒரு முடிவு தர வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. நிச்சயமாக ஏதாவது ஒரு முடிவு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதற்கு ஏற்ற விதத்திலே ராதாகிருஷ்ணன் அவர்களை நாங்கள் நேரிலே சந்திக்க இருக்கின்றோம். சந்தித்து இவர்களுடைய பிரச்சனைக்கு நாங்கள் முடிவெடுப்போம் என்று உறுதி கொள்கின்றோம். இது எப்படியாவது வெற்றி கிட்டும் என்று நம்புகின்றோம்.
இதேவேளை மேல்குடியேற்ற ராஜாங்க அமைச்சர் MLAM ஹிஸ்புல்லாவும் இவர்களுடன் கலந்துரையாடினார்.
பட்டதாரி சம்பந்தமாக உங்களோட பேச்சுவார்த்தை பார்லிமெண்ட்ல எந்த அளவுக்கு சார் இருந்தது?
பட்டதாரி நியமனம் கொடுக்கணும் பேசிக்கொண்டு தான் வரோம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
எல்லாரும் பேசுறாங்க சார், என்ன முடிவு சார்?
சரி, இல்லை, பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கப்படணுங்கிறதுல நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கோம்.
நான் கேட்கிறேன், எனக்கு தெரியல. எங்கட வாக்குகளை பற்றி நீங்க போறீங்க, ஏன் இந்த பட்டதாரி சம்பந்தமான பிரச்சனை நீங்க கைக்கு முன் வரீங்க?